நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தரமான ஒரு இளம் கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு கறவை திறனில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா செவல முறையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப்பில் நல்ல ஒரு லட்சணமான மாடாகவே இருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு பல் ஈத்து வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஈத்துங்க. போட்டிருக்க கன்று இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு பத்து நாட்கள் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்றோட புகைப்படமும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த ஹெச்எஃப் காளை கன்று தாங்க. கன்று மாடு இரண்டுமே சொல்லி சுத்தம். மாட்டுலேயும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. நல்ல ஒரு அடைச்ச மடி மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீட்டு போக்கில் வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து கறவை கறந்துகிட்ருக்கு. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் காலையில் ஆறரை மணிக்கு பால் கறப்போம், மாலையில் நாலரைக்கு பால் கறப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த டைமில் கண்டிப்பாக வந்து மாட்டு கறவையை கறந்து பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு ஆறு இல்லைன்னா ஒரு ஆறு அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா அரைச்ச மடி செட்டில் தெளிவான காம்போலத்தில் இருக்குதுங்க. நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள். நேரில் போய் பார்த்துட்டு கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வாங்க. மாட்டோட குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை பார்த்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தனித்து வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஆறு பல்லில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு வேணும், ஒரு பதினொன்று பன்னெண்டு லிட்டர் கறவை திறனாவது கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. கன்று மாடும் சேர்த்து. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நம்ம எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக நீங்கள் மாட்டை நேரில் போய் பாருங்கள். நேரில் போய் பார்க்காம தயவு செஞ்சு யாருமே மாடே வாங்க வேண்டாங்க. நேரில் போய் ஒரு டைமாச்சும் பாருங்கள். கறவை மாடாக இருந்தால் கறந்து பாருங்கள். கைக்கறவை மாடாக இருந்தாலும் கறந்து பாருங்கள். சினை மாடாக இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணி கேரண்டி அதெல்லாம் வந்து பார்த்தா நீங்கள் பேசி வாங்கிட்டு வாங்க. ஒரு டைமாச்சும் மாட்டை நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை ரேட் பேசி வாங்கிட்டு வாங்க.
இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாடோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க, அதை நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைவருக்குமே நன்றிங்க. நன்றி, வணக்கம்.